Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி புடலங்காய் விதை சட்னி பண்ணிக்கலாங்க. அதுக்கு தேவையானது புடலங்காய் ஒன்று எடுத்துங்க, சுத்தமாக கழுவிட்டுங்க, தோல் நீக்கிடணுங்க. தோல் நீக்கி கொஞ்சம் ஒரு கால் பாகம் மட்டும் புடலங்காயில் போடுறாங்க கட் பண்ணி. அதில் விதையும் வந்து நம்ம தோல் நீக்கிட்டு ரெண்டாக புடலங்காயை கட் பண்ணிங்க விதையும் எடுத்துக்கலாங்க. அப்புறம் வெங்காயம் பத்து வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, நாலஞ்சு பல் பூண்டு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்து பருப்பு எல்லாமே ரெடி எடுத்து வச்சுக்கலாங்க. புளி, உப்பு எல்லாமே எடுத்து வச்சுருங்களாங்க. புடலங்காய் விதையில் வந்துங்க என்னென்ன பயன்னு பார்த்தீங்கன்னா, சுவை, அதில் வந்து சட்னி செஞ்சு சாப்பிட்றனால சுவை மட்டுமல்ல ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டதுங்க. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. குடல் புழுக்களை வந்துங்க நீக்க இந்த புடலங்காய் விதை ரொம்ப உதவியாக இருக்குங்க. அதே மாதிரி மஞ்சள் காமாலையை சரி செய்யும் பண்புகளை கொண்டுள்ளது. புடலங்காயில் வந்துங்க சத்துக்கள், நார்ச்சத்து இருக்குதுங்க, வைட்டமின் இருக்குது. விதைகளில் இந்த சத்தெல்லாம் விதைகளில் இருப்பதால் இதை சட்னியாக சாப்பிடும்போது உடல் எடை மேலாண்மைக்கும் உதவுகிறதுங்க. புடலங்காய் விதை சாப்பிட்றனால இவ்வளோ பயன்கள் இருக்குதுங்க. குடல் புழுக்களை எல்லாம் நீக்கும் தன்மை கொண்டதுங்க. மச்ச மஞ்சள் காமாலையை வந்துங்க இதாக்கும். நார்ச்சத்து நிறைந்திருப்பதால் பசியை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க உதவுகிறதுங்க. செரிமான மண்டலத்தை சீராக வைத்திருக்கவும் இது ரொம்ப உதவியாக இருக்குங்க. புடலங்காய் புடலங்காயை நறுக்கிட்டு விதையை தனியாக எடுத்துட்டேங்க. புடலங்காய் கொஞ்சம் மட்டும் சேர்த்திட்டேங்க. இதோட எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு போயிடலாங்களா. வரமிளகா நாலு எடுத்துருக்குறேங்க. ஒரு வாணலி வச்சுங்க. வாணலி சூடானோன்னா ஆயில் வந்துங்க ஒரு ரெண்டு டீஸ்பூன் விட்டேங்க. உளுந்து பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேங்க. நல்லா பொன்னிறமாக வணங்கணுன்னா இதை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு மிக்சியில் வந்துங்க இதை தனியாக அரைச்சிடணுங்க. எடுத்து வச்சுட்டுங்க. அதே எண்ணெயில் பூண்டு ஏழு பல் பூண்டு போட்டிருக்கேங்க. சின்ன வெங்காயம் பத்து பாஞ்சு வெங்காயம் போட்டிருக்குறேங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் இந்த புடலங்காய் சட்னி சூப்பராக இருக்குங்க. நல்லா வணங்கின பிறகு ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு போடுங்க, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்றே ஒன்று மட்டும் கட் பண்ணி போட்டுக்குங்க. அது நல்லா வணங்கட்டுங்க. நல்லா கலக்கி விடுங்க. பரட்டி பரட்டி விட்டுட்டே இருக்கணுங்க. அதுக்குள்ளே வரமிளகா காம்பு வந்துங்க கிள்ளிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. தேங்காயும் உடச்சி அதையும் வந்துங்க ஒரு கால் மூடி தேங்காய் ரெடி பண்ணிக்கலாங்க. இதோட நாலு வரமிளகா காம்பு கிள்ளி வந்து அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணங்கட்டும். பரட்டி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கணுங்க. தக்காளியும் கொஞ்சங்க வேகணுங்க. நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. இதோட நம்ம புடலங்காய் விதையை எடுத்து சுத்தமாக கழுவி வச்சுருந்தேங்க.
அதை போய் கழுவிட்டு வந்துடலாங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஒரு விரல் சைஸுக்கு கொத்தமல்லியும் போட்டுக்கலாங்க. அதுவும் போட்டு நல்லா ஒரு ப வணக்கி விட்டுறலாங்க. கொத்தமல்லி தழையை ஒரு கொத்து, கருவேப்பிலை இதையும் போட்டு வணக்கலாங்க. எப்பவுமே கருவேப்பிலை எல்லாத்துக்குமே சேர்த்துறது ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்க நம்ம குழம்புல எல்லாம் போட்டால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் சட்னி பண்ணும்போது போட்டு அரைச்சி கொடுத்தீங்கன்னா முடியும் நல்லா வளருங்க. அதோட புடலங்காய் விதையை கட் பண்ணிட்டு வந்த புடலங்காய் விதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கிறேங்க. ஒரே கைப்பிடி அளவு புடலங்காய், ஒரு கால் புடலங்காய் இந்த அளவுக்கு போடுங்க. ஒரு இருபது பீஸ் இருக்கிற மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி புடலங்காயும் போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. இது இதுலேயே உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. புடலங்காய் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. காய் நல்லா வேகட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்போ தான் காய் நல்லா வேகுங்க. வரமிளகாயை தனியாக கடலப்பருப்பு உளுந்து பருப்போட இதை போய் முதல்ல ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடுறாங்க. பொடி பொடி ஆக்கிக்கலாங்க. அதுக்குள்ளே புடலங்காய் வேகட்டுங்க. ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு துண்டு புளி சேர்த்திருக்கிறேங்க. நெல்லிக்காயிலேயே சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்திக்கிங்க. இல்லை நீங்கள் உங்களுக்கு புளிப்பு அதிகமாக வேணும்னா நல்லா பெரிய நெல்லிக்காய் சைஸை நீங்கள் போடலாங்க. நான் அதில் பாதி பெரிய நெல்லிக்காயிலேயே பாதி அளவு புளி போட்டுக்கிறேங்க. நல்லா வணங்கிருச்சுங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு, தேங்காய். அடுத்தது தேங்காய் சில்லு சில்லாக நறுக்கிட்டு வந்துடுறேங்க. இல்லை நீங்கள் மிக்சியில் ஒரு ஓடை விட்டு கூட நீங்கள் இல்லை தேங்காய் திருகி கூட நீங்கள் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து தேங்காய் திருகாமல் சேர்த்திருக்கிறேங்க. நாலு ஸ்பூன் வருங்க. நீங்கள் திருகுனீங்கன்னா நாலு ஸ்பூன் வருங்க தேங்காய். அந்த அளவு சேர்த்திருக்கிறேங்க. தேங்காய் சேர்த்துனோடனே நம்ம ஒரு கலக்கு கலக்கி விட்டு இறக்கிடணுங்க. இறக்கி ஒரு தட்டில் மாற்றி அதையும் கொண்டு போய் ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாங்க. இல்லை காற்றாட கொஞ்சம் நேரம் நாங்கள் வெளியில் வச்சிங்கனால ஆறிடுங்க. இதையும் வச்சுட்டு அந்த கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு, வரமிளகா வே வேறு தட்டில் அதை மாற்றி இது பண்ணியிருந்தாங்க. அதையும் சேர்த்தி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு இந்த கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு, வரமிளகாய் போட்டு ஒரு சுற்று விட்டுட்டு வந்துடலாங்க. ஏன்னா இது கொஞ்சம் அதோட காயோட மிங்கிள் ஆகும்போது அது அரைபடுறதுக்கு சிரமமாக இருக்குங்க. இதை ஃபஸ்ட்டு பொடி பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த புடலங்காய் பொடி பண்ணிட்டு வந்துட்டோங்க.
பாருங்கள், பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். அதில் வந்து நம்ம இந்த வணக்கி வச்ச புடலங்காய் விதை, வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா அரைவட்டுரும். இல்லைன்னா கடலப்பருப்பு உளுந்து பருப்பு வந்துங்க ஒட்டுக்கா எப்போவுமே சட்னி பண்ணும்போதுங்க கடலப்பருப்பு உளுந்து பருப்பு தனியாக கொஞ்சம் பொடி பண்ணிடணுங்க. அதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணி அரைச்சிட்டு வந்துடலாங்க. எல்லாமே போட்டிருந்தோம், உப்பு புளி எல்லாமே. இதை எடுத்து அரைச்சிட்டு வந்ததை வேறு பவுலில் மாற்றிட்டுங்க தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. எல்லாம் எடுத்து வேறு பவுலில் மாற்றிட்டோமா. ஒரு தாளிப்பு கரண்டியை அடுப்பில் வச்சுங்க ஆயில் விட்டுட்டு கடலப்பருப்பு உளுந்து பருப்பு அரை அரை ஸ்பூன் போடுங்க போதும். கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு, கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இதுவும் பொன்னிறமாகட்டும். கடலப்பருப்பு உளுந்த பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகா போட்டு தாளித்து சட்னியில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம் எதுக்கு வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். லஞ்ச் ரெசிபிக்கும் ஆகும், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இன்றைக்கி நான் தோசை பண்ணேங்க, எடுத்து பரிமாறிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye friends.